ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் பிரியாளின் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு உற்ற உறவாயினும் தர்மத்தின் இரு- பக்கம் இருக்க வேண்டிய அவசியம். நமக்கு பிடித்தவர்களாக இருந்தாலும் எது சரியோ அதை தான் செய்யணும். ஏன்னா தர்மம் தலை காக்கும், சமயத்தில் உயிர் காக்கும். அதாவது தசரதர் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார். ராமர் காட்டில வாழ்ந்தார். கஷ்டம் என தெரிந்தும் தந்தை சொன்னதால் காட்டில் வாழ்ந்தார். லக்ஷ்மணன் மனைவி தடுத்தாலும் கூட அண்ணனோட இருக்க வேண்டும் என்று காட்டில் போனார். இதனால் அறம் வெல்லும், பாவம் தோற்கும். எனவே நாமும் அறவழியில் வாழ்க்கை நடத்த வேண்டுகிறேன். நன்றி.